இன்றைய முதல் வாசகத்திலும் சரி, நற்செய்தி வாசகத்திலும் சரி, ஆண்டவர் திட்டுகிறார். முதல் வாசகத்தில் மோசேயும் திட்டுகின்றார், நற்செய்தி வாசகத்தில் இயேசு பேதுருவை திட்டுகின்றார். இரண் இவர்கள் இருவரும் சாதாரண ஆட்களா? இவர்கள் இருவரும் சாதாரண ஆட்களா? இவர்கள் இருவரும் பெரிய ஆட்கள். மோசே அந்த இஸ்ராயல் மக்களை பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டிற்கு நாற்பது ஆண்டுகளாக பயணம் செய்து ஒரு தலைவராக இருந்து அழைத்து கொண்டு போகக்கூடியவர். அதோடு மட்டுமல்லாமல் பேதுரு அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்ன சொல்றாரு? நீ பேதுரு பாறை, உன் மீது என் திரு அவையை கட்டுவேன், உன் கையில் திறவுகோலை கொடுப்பேன் என்று அப்பொழுதுதான் அவரை தூக்கி வைத்திருந்தார். ஆனால் சட்டென்று அவரை என்ன சொல்றாரு? என்ன சொல்லி திட்டுறாரு? போ சாத்தானே, என் கண்முன் நில்லாதே என்று. இயேசு சரி, ஆண்டவர் நம்மை திட்டுகிறார் என்றால் என்ன அர்த்தம் அதற்கு என்று பார்க்கும் பொழுது விவிலியம் ஒரு சரியான அர்த்தத்தை கொடுக்கின்றது. எடுத்து வாசிங்க. திருவெளிபாடு புத்தகம், திருவெளிபாடு புத்தகம் அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை பத்தொன்பது. இயேசு ஆண்டவர் நம்மை கடிந்து கொள்கிறார் என்றால் அதற்கு இது ஒன்றுதான் காரணம். நான் யார் மீது அன்பு செலுத்துகிறேனோ அவர்களை கடிந்து தண்டித்து திருத்துகிறேன். ஆகவே நீ ஆர்வம் கொண்டு மனம் மாறு. ஏன் ஏனெனில் அவர் நம்மை அன்பு செய்கின்றார். ஆண்டவர் நம்மை திட்டுகின்றார், நமக்கு தண்டனை தருகிறார் என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவர் நம்மை முழுமையாக அன்பு செய்கின்றார். நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு நாம் ஒரு தவறு செய்துவிட்டு அந்த தவறை மறைப்பதற்காக பல்வேறு நன்மைகளை செய்தால் இயேசு நாம் செய்த தவறை மறந்து விடுவார் என்பது இல்லவே இல்லை. நான் ஒரு ஒரு பொருளை திருடுகிறேன், அதற்கு பரிகாரமாக ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடுகிறேன் என்றால் இயேசு நம்மை மன்னித்து விடுவாரா? அந்த புண்ணியமான செயல் அதற்கு ஈடாகுமா என்று பார்த்தால் ஈடாகவே ஆகாது. நாம் செய்த தவறுகளுக்கு அவர் நம்மை தண்டிக்கதான் செய்வார். ஏனென்றால் அவர் நம்மை முழுமையாக அன்பு செய்கின்றார். இயேசு இயேசுவாக இருந்து நம்மை கண்டிக்கின்றார். மனிதர்கள் நாம் அதை உணர்ந்து அவருக்கு ஏற்றவர்களாக வாழ முயற்சி செய்து இத்திருப்பலியில் பக்தியோடு மன்றாடுவோம். காணிக்கை பா.